நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களுடன் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. யார் ஆன்மீகவாதி? இன்னும் ஒரு படி மேலாக சென்று யார் உண்மையான ஆன்மீகவாதி என்பதற்கான ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் இந்த காணொளி உங்களுக்காகத்தான். யார் உண்மையான ஆன்மீகவாதி? காலையில் எழுந்து குளித்து சுத்தபத்தமாக கண்டிப்பாக தினமும் ஒரு முறையாவது அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று கடவுளிடம் தன்னுடைய முகத்தை காட்டிவிட்டு வேண்டுதல்களை வைத்துவிட்டு தினம்தோறும் இதையே பழக்கப்படுத்தி கொண்டிருப்பவன் உண்மையான ஆன்மீகவாதியா? எங்கு இருந்தாலும் எது நடந்தாலும் ஒரு நன்மை நடந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல்வதோடு ஒரு தீய விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் தெரி எதிர்பாராத விதமாக நடந்திருந்தாலும் இது கடவுள் நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்ப நமக்கு கொடுத்த ஒரு தண்டனை என்று நினைத்து கொண்டு அடுத்த வேலையை செய்ய தொடங்குவதார். இந்த இரண்டில் யார் ஆன்மீகவாதி? பொதுவாக ஒரு ஆன்மீகவாதி என்பவன் நான் நல்லது செய்தால் என்னுடைய கர்ம வினையின் பலன் குறையும் என்று நம்பிக்கொண்டிருப்பவன் ஒரு தீமையை தெரிந்தும் தெரியாமல் செய்யும் பொழுதும் அந்த கர்மவினுடைய தாக்கம் அதிகரித்து கொண்டே செல்லும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல விஷயங்களை நமக்கு நடந்தால் எவ்வளவு சந்தோஷம் நாம் அனுபவிக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் நம்முடைய சந்தோஷத்தை வாழ்வில் ஒருவன் சோகமாகவோ ஒரு துக்கத்தில் அமர்ந்திருக்கும் முன்பு அதை காட்டுவது கடவுளுக்கே பொறுக்காது. மனதில் ஒரு இன்பம் வந்தாலும் சரி, ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இரண்டையும் சமநிலையாக பாவித்து எவன் ஒருவன் நடக்கின்றானோ முதல் ஆன்மீகவாதி என்ற ஒரு கேட்டகரி அவனுக்கு வந்துவிடும். ஆன்மீகவாதி என்ற வரிசையில் சேர்க்கப்படுவான். ஒரு தீய விஷயம் நம் வாழ்வில் நடந்துவிட்டால் எவ்வாறு நாம் மனம் வருந்தி துன்பப்பட்டு துயரப்பட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்போம். அந்த நேரத்தில் கூட நாம் முன்னோர்கள் சில நேரங்கள் கடவுளுடன் அமைதியாக அமர்ந்து கொண்டு மனதார பேசிக்கொண்டிருப்பார்கள். என்னவென்றால், எனக்கு வந்த இந்த துன்பம் போதுமடா சாமி, இனிமேல் இதை வேறு யாருக்கும் கொடுத்து விடாதே, என்னுடைய விரோதிக்கு கூட இதை கொடுத்து விடாதே என்ற வார்த்தையை நம் முன்னோர்கள் தாத்தா பாட்டிகள் நம் கண்முன்னே பேசியதை பலர் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர்கள் ஆன்மீகவாதி. தனக்கு நடந்த ஒரு துன்பம் வேறு யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதை மனதார வேண்டுகிறானே அவன் ஒரு ஆன்மீகவாதி. சராசரியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு வாழ்க்கையில் போட்டி என்பது இருந்தாலும் அதை பொறாமை என்ற ஒரு எண்ணத்தோடு அதை பார்க்காமல் தன் உடன் பயணிக்கும் ஒருவன் முன்னேறிச் சென்றால் அவனை பாராட்டக்கூடிய ஒரு முதல் மனிதனாக நாம் இருந்தோமேயானால் நாம் ஒரு உண்மையான ஆன்மீகவாதி. நாம் செய்யும் எல்லா நல்ல விஷயங்களையும் கடவுள் பார்ப்பார் என்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது நாம் செய்த ஒரு துன்பத்தையோ இல்லை நாம் சிலருக்கு தெரிந்தும் தெரியாமல் செய்த ஒரு பாவத்தையோ கடவுள் கண்காணித்து கொண்டே இருப்பார் என்று அறிந்து எப்பொழுதுமே நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லவற்றையே செயலில் காட்டி நல்ல சிந்தனையுடன் ஒரு நல்ல வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவன் ஒரு ஆன்மீகவாதி. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன் கண் முன்னே ஒரு ஆத்மா, ஒரு மனிதர், ஒரு விலங்கோ ஏதோ ஒன்று பசி என்று தன் வாயால் கேட்கும் பொழுது தன்னால் இயன்றவரை தன்னிடம் இருப்பதை நேரமறியாது, காலமறியாது, விலை அறியாது இருந்தால் எடுத்து கொடுக்கலாம், இல்லாவிட்டால் வாங்கி கொடுக்கலாம். அந்த எண்ணம் எந்த ஒரு மனிதனுக்கு வருகின்றதோ அவன் ஆன்மீகவாதி. முதியவரோ இயலாதவரோ நடக்கையிலோ சாலையை கடக்கையிலோ எவ்வளவு வேலையாக அவசரமாக நாம் சென்று கொண்டிருந்தாலும் யார் கண்ணில் படாமல் நம்முடைய கண்ணில் மட்டும் படும் பொழுது அவர்களுக்கு ஒரு இரண்டு நிமிடம் ஒதுக்கி அவர்களை சாலையை கடக்கச் செய்வதோ அவருக்கு வழிகாட்டுவதோ ஒரு முதன்மையாக எடுத்து செய்தால் அவன் ஆன்மீகவாதி. இது எல்லாம் கடவுள் எப்பொழுதுமே நேராக வரமாட்டார் என்பதையும் அறிந்து கடவுள் ஒரு உதவி என்பதை யார் மூலமாகத்தான் செய்வார் என்பதை அறிந்து கொண்டு கடவுள் எட்டு திக்கும், அதாவது முன்னூற்றி அறுபது டிகிரியிலும் இருந்தும் நம்மை பார்த்து கொண்டிருப்பார் என்ற ஒரு பயம், பக்தி, நல்லது செய்தாலும் தீயது செய்தாலும் என்னுடைய கணக்கில் அது ஏறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு, கோபம் வந்தால் அதை தனக்குள்ளே வைத்து கொண்டு, இன்பத்தை தன்னை நம்பியவர்களையும் சுற்றியிருப்பவர்களையும் சந்தோஷப்படுத்துவதும், எது வந்தாலும் நாம் பிறந்து வந்த இந்த வாழ்வில் நமக்கு நடப்பது எல்லாமே நாம் முற்பிறவியில் செய்த கர்ம வினையின் பலன், அது நல்லதோ கெட்டதோ என்பதை அறிந்து அதன்படி பிறந்த ஒரு பிறப்பை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் யாருக்கும் துன்பமில்லாமல் யாருக்கும் துன்பத்தை கொடுக்காமல் முடிந்தவரை நமக்கும் நம்முடைய ஆத்மாவிற்கும் நம்முடைய உடலுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நல்லதவற்றை செய்து என்றுமே எல்லாம் வல்ல இறைவன் நம்மை எப்பொழுதுமே காத்து கொண்டே இருப்பான் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதன் ஆன்மீகவாதி. இது மனிதர்கள் நாளடைவில் இதை மறந்து கொண்டு சுயநலம் என்பதை தோளில் தூக்கி கொண்டு எது எப்படி நடந்தாலும் பரவாயில்லை, நான் ஒருவன் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதில் ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு ஆயிரம் பேர்த்திற்கு அவன் தானம் செய்தாலும் அதில் ஒரு பருக்கு கூட, அதாவது ஒரு அரிசி கூட அவனுடைய புண்ணிய கணக்கில் சேராது. அதனால் ஆன்மீகவாதி என்பது தான் அணிந்திருக்கும் உடையிலோ, தான் அணிந்திருக்கும் ஆபரணங்களிலோ, தன் பூஜை அறையில் உள்ள கடவுளின் புகைப்படத்திலோ, தான் வைத்திருக்கக்கூடிய அத்தனை பொருட்களிலும் ஆன்மீகம் கடவுள் சார்ந்த ஒரு சாயத்தை பூசி வைத்திருப்பதாலோ ஒருவன் ஆன்மீகவாதி ஆக முடியாது. வாழ்வில் நாம் வந்ததன் நோக்கத்தை அறிந்து கொண்டு இந்த பிறவியில் நல்லதாக யாருக்கும் துன்பமில்லாமல் ஒருவன் வாழ்வேயானால், வாழ்ந்து காட்டினால், வந்த ஒரு வேலையை திறன்பட ஒரு குழந்தையாக, மகனாக, மாணவனாக, மனைவியாக, கணவனாக, தந்தையாக, ஒரு தாத்தா பாட்டியாக, இது போன்ற அத்தனை பரிமாணங்களையும் ஒருவன் தாண்டி சந்தோஷமாக வந்த ஒரு வாழ்வை நிம்மதியாக முடித்துவிட்டு கடவுளின் பாதத்தை தொட வேண்டும், அவரிடம் சரணாகதி அடைய வேண்டும், அதுவே எனக்கு தேவையான ஒன்று, அதுதான் முக்தி என்பதை ஒருவன் தெரிந்து நடந்தானே ஆனால் அவன் ஆன்மீகவாதி. எல்லோருக்கும் புரிந்திருந்தால் மீண்டும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். இன்றும் நன்றாக புரிந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.